டிஜிட்டல் ஊடகங்களின் வியாபிப்புடன் ஏற்பட்டுள்ள பிரச்சினைகளை நிவர்த்திப்பதற்காக துறை சார்ந்த ஊடகவியலாளர்களின் ஒன்றிணைவு ஒன்றை உருவாக்கும் நோக்கில் இந்த சங்கம் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது.
අපි දැන් අවුරුදු 5ක 10ක ඉඳන් මේ ක්ෂේත්‍රයේ ඉන්නවා.
நாம் தற்போது 5-10 வருடங்களாக இந்த துறையில் ஈடுபட்டுள்ளோம்.
අපිටත් වැරදිලා තියෙනවා. අපි අඩියක් පස්සට අරගෙන තමයි අපි මේ වැරදි හදාගන්න හදන්නේ.
எமக்கும் தவறுதல்கள் ஏற்பட்டுள்ளது.
දැන් අපි කට්ටිය කතාවනේ මුලින් අපේ වැරදි හදාගන්න ඕන.
நாம் ஒரு அடி பின்வைத்து அந்த தவறுகளை சீர் செய்ய முயற்சிக்கின்றோம்.
අපි එතිකල් වෙන්න ඕන.
முதலில் எமது தவறுகளை திருத்திக் கொள்ள வேண்டும் என கலந்துரையாடினோம்.
තොරතුරුනේ රටට ලෝකෙට දෙන්නේ. මේක තොරතුරුත් එක්ක විශාල පරිවර්තන වෙන කාලෙක අපි ඉන්නේ.
நாம் ஒழுக்க நெறிகளுக்கு அமைவாக செயற்பட வேண்டும்.
අපේ රට ගොඩක් මන්දගාමී ඉන්නේ.
நாம் தகவல்களையே நாட்டிற்கும் உலகிற்கும் வழங்குகின்றோம்.
ඉතින් නිවැරදි තොරතුරු දෙන්න ඕන. අපි එතිකල් වෙන්න ඕන.
தகவல்களுடன் பாரிய மாற்றம் ஒன்று ஏற்படுகின்ற காலத்திலேயே நாம் இருக்கின்றோம்.
මෙතන ඉන්නේ ඇත්තටම අපේ තරඟකාරයෝ නෑ. මේ ප්‍රධාන චැනල් ටිකේ ඉන්නේ ලංකාවේ YouTubeලා නිවුස් ගේ.
எமது நாடு மிகவும் மந்தகதியில் உள்ளது.
අපි ඇත්තටම ලොකු තරඟයක් තියෙනවා.
நாம் சரியான தகவல்களை வழங்க வேண்டும்.
හැබැයි අපි අඩියක් පස්සට තියලා අපේ අඩුපාඩු හදාගන්න අපි එකමුතුවක් හදාගත්තා.
நாம் நெறிமுறைகளுக்கு உட்பட வேண்டும். இங்கு உண்மையில் எமது போட்டியாளர்களே உள்ளனர்.
අපි අනිත් අයටත් ආරාධනා කරනවා අපිත් එක්ක එක්කහු වෙලා මේක යම්කිසි ක්‍රමවත්ව මේක හරි විදියට දාන්න නැත්තම්
இலங்கையின் யூடியூபர்ஸ் செய்திகளில் முக்கிய சேனல்களை சேர்ந்தவர்களே இங்கு உள்ளனர். உண்மையில் எமக்கு மிகப்பெரிய போட்டியுள்ளது. ஆனால் நாம் ஒரு அடி பின்னால் வைத்து எமது குறைகளை சரி செய்வதற்கு ஒரு ஒன்றியத்தை உருவாக்கினோம். நாம் ஏனையவர்களுக்கும் அழைப்பு விடுக்கின்றோம். எம்முடன் இணைந்து சரியான முறையில் இதனை போடுங்கள். அவர் யூடியூபர், இவர் ஃபேஸ்புக் காரன் என்ற முத்திரை இனியும் தேவையில்லை. ஒற்றுமைக்குள் ஏதேனும் இணக்கப்பாட்டை ஏற்படுத்தி கொண்டு மற்ற தரப்பினரையும் திருத்தி எதிர்காலத்தில் பணியாற்ற முடியும் என நாம் நம்புகின்றோம்.
මේ අපේ මේ එකමුතුව තුළ අපි යම්කිසි එකතාවයක් ලක් වෙලා යම්කිසි මේ කාණ්ඩයක් හදාගෙන අපි ඉස්සරහට වැඩ කරගන්න.